மத்திய அரசாங்கம் அவங்கள பேச வச்சு வேலைக்கு பார்க்குதுன்னா இந்த தற்கொலைங்க குறிப்பாக இந்த துரை வைகோ ஒரு கோமாளி வைகோ அந்த கோமாளிக்கு பிறந்த இன்னொரு கோமாளி குண்டியில் கட்டுற கோமலத்தை தூக்கி கையில் கட்டிக்கிட்டு அங்கே போய் அப்படியே எழுதி வச்சுட்டு அப்படியே வீராவாசமாக பேசுகிறார் எதுவுமே சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறான் கம்யூனிஸ்ட் ஒரு தற்கொலை சு வெங்கடேசன் அந்த தற்கொலை பாகிஸ்தான் அரசாங்கம் எப்படி பேசுமோ பாகிஸ்தான் ஆதரவாக பேசுகிறான் அதை அதுக்கப்புறம் இங்க எங்க அண்ணா திருமாவளவன் அவரு முழங்குறாரு ஏ எல்லாம் என்ன பேசணும் எது பேசணும்னு தெரியாம பேசிட்டீங்க தமிழக சட்டமன்றத்தில் உங்க கட்சியை சார்ந்த விடுதலை சிறுத்தை இங்க இருக்கின்ற அந்த கம்யூனிஸ்ட் இங்க இருக்கின்ற அந்த வைகோ இவங்கெல்லாம் திமுக தான் போட்டி போட்டாங்க திமுக தான் உங்களுக்கு தமிழ்நாட்டு சட்டமன்றத்தை பேசத்துக்கு ஜனநாயகம் இருக்கா வேல்முருகன் திமுக உறுப்பினர் அந்த வேல்முருகனுக்கு பேசணும்னு சொன்னா நம்முடைய சபாநாயகர் அப்பாவு பெல் அடிச்சு உட்கார சொல்லார் சட்டமன்றத்தில் சண்டை நடக்குது உங்களுக்கு ஜனநாயக முறைப்படி பேச அனுமதி கொடுத்துருக்கு பாஜக அரசாங்கம் ஆனால் தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை படுகொலை செய்து எதிர்கட்சியும் இல்லை ஆளுங்கட்சி எம்எல்ஏ கூட பேசுறதுக்கு அனுமதி இல்லை சரியான விஷயத்தில் அப்போ நீங்கள் உங்களுக்கு அந்த ஜனநாயக முறைப்படி இந்த நாட்டில் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருந்தா ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது யாரு பாஜக அரசாங்கம் மோடி அரசாங்கம் ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது எதிரி கூட பேச கொடுக்க அனுமதி கொடுத்துருக்காங்க நீங்கள் பேசுறீங்களே ஆக்கப்பூர்வமான பேச்சாது ஒருத்தர் காங்கிரஸ்காரன் கேக்குறான் பாகிஸ்தான் இந்திய ராணுவத்தினுடைய விமானம் எத்தனை விமானம் சுட்டு கேள்வி வீழ்த்தப்பட்டது காங்கிரஸ் எத்தனை பாகிஸ்தான் விமானம் சுட்டு கேள்வி உங்களுக்கு தேசபக்தி நீ இந்த ராணுவத்தை நேசிக்கிற உங்களை எல்லாம் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ராணுவத்தை சார்ந்த அதிகாரிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ராணுவ முன்னாள் ராணுவத்தை பார்த்துட்டு நாட்டை நேசிக்க கூடிய அத்தனை நபரும் இந்த விவாதத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க உங்களை பேச வச்சு உங்க வாயாலேயே நீங்க கெட்டு போறதுக்கான அத்தனை விஷயமும் பாஜக அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு நீங்க ஏதோ அறிவுபூர்வமா நம்ம பேசுறோம் ஜனநாயக முறைப்படி பேசுறோம் இஸ்லாமிய ஆதரவாக பேசுறோம் திருமாவளம் பேசுனார் இஸ்லாமிய விருப்புணர்வு கிறிஸ்துவ விருப்புணர்வு எங்கடா இஸ்லாமிய விருப்பம் இருக்குது இஸ்லாமிய விருப்பினர் எங்க இருக்கா நீங்க பேசுறதுதான் இஸ்லாமிய விருப்பம் தோன்ற மாதிரி இருக்கு நீங்க பேச வேண்டிய சப்ஜெக்ட் எது தெரியுமா சட்டமன்றத்துல சரி பாராளுமன்றத்துல சரி நீங்க பேச வேண்டிய விஷயம் தமிழ்நாடு இன்னைக்கு அதல பாதாரத்தில் போயிட்டு இருக்கு சட்ட ஒழுங்கு சீர்கட்டு போயிருக்கு கள்ளச்சாராயம் மரணம் கள்ளக்குறிச்சி அறுபதுக்கும் மேற்பட்டவங்க வாய் திறக்க மறுத்தாங்க அஜித்குமார் படுகொலை அரச ஒரு காவல்துறையே ஒரு சாதாரண குடிமன அடிச்சு கொண்டு இருக்கான் அஜித்குமார் படுகொலை நேத்தி முதந்தன ஒரு எஸ்ஐ படுகொலை வெட்டி கொண்டு இருக்காங்க யாரு போதை கும்பலு இன்னைக்கு ஒரு எஸ்ஐ கொலை முயற்சி பண்ணதுக்கு முயற்சித்து இருக்காங்க அவர் ஓடி ஒளிஞ்சிருக்கார் எஸ்ஐ யூனிஃபார்ம்ல இருக்கிற எஸ்ஐய ஒரு ஓடி போய் வெட்டத்துக்கு போறான் வீட்டுக்குள்ள போறாங்க அந்த வீட்டு கதவுலாம் போட்டு கொத்தி வெட்டியிருக்கான் உயிருக்கு பயந்து எஸ்ஐ துப்பாக்கி சூடு நடத்திருக்காரு உன் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு இன்னைக்கு நாசமா போயிட்டு இருக்கு இங்க சாதிய படுகொலை கவினுன்ற ஒரு இளைஞர் காதலிச்சான்னு சொல்லி சாதிய படுகொலை வீட்டு வாசல வெட்டி கொந்திருக்கான் திருமாவளவா இதெல்லாம் வாணி பேசணும் பாராளுமன்றத்துல போய் பேசணும் இல்ல உன் கட்சிக்கார சட்டமன்றத்தில் பேசணுமா இல்லையா கொதிக்கிறிகள் எல்லாத்திற்கும் வேங்கை வயல் விஷயம் பேசணுமா இல்லையா வேங்கை வயலில் உன் சமுதாயத்தாலே அதை கலந்தான்னு சொல்லி நீ இருக்கிற அரசாங்கம் சொல்லுது எப்படி இது வந்து ஏற்புடைய விஷயமா இதுக்கெல்லாம் வாய் தடுக்க மறுக்கிற நீங்க பேச மறுக்கிற நீங்க இந்த நாட்டோட பாதுகாப்புக்காக போய் பாராளுமன்றத்தில் எப்படி பொங்கறீங்க உங்க பொங்கல் கோமாளித்தனமாகுது நீங்க பேசுற பேச்சு தேச விரோத சட்ட சட்டவிரோதமா இருக்கு அப்படியும் ஜனநாயகத்தை காப்பாத்துற இந்த மோடியரசா உங்களை பேசுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குன்னு சொன்னா இதுதான் ஜனநாயகம் நீ எங்களை பார்த்து சொல்லுவே பேசிஸ்ட் யாரு பேசிஸ்டு தமிழக சட்டமன்றம் பேசிஸ்ட் தமிழக திராவிட இயக்கம் இருக்கு பாருங்க திராவிட கட்சிகள் இது தன்னுடைய சித்தாந்தம் தவிர வேற சித்தாந்தம் ஒழிக்க கூடாதுன்னு இங்க பேசிஸ்டா இருக்கிறான் இந்த பாசிஸ்ட்வாதிகள் எங்களை பார்த்து சொல்கிறான் பாசிஸ்ட் வாதிகள் ஜனநாயகத்தை படுகொலை பண்ணுறான் முறைப்படி நீங்கள் பைத்தியக்கார தரமாக பாலும் மடத்தில் பேசினாலும் உங்களுக்கு அது அனுமதி கொடுத்துருக்கு இந்த அரசாங்கம் இந்திய ராணுவத்தை நீ மதிக்கலாம் பரவாயில்ல ஆனால் கேவலப்படுத்தக்கூடாது இந்திய ராணுவத்தை நீ வழங்கலனா பரவாயில்ல உதாசீனப்படுத்தக்கூடாது இந்த நாட்டோட பாதுகாப்பு மிக மிக முக்கியமானது பகல்காம் தாக்குதல் எப்படி இங்க மறைமுகமா எல்லை தாண்டி வந்தா பண்ணா நேர்த்தி நீக்கா பண்ணா நானு சுதந்திரம் அடைஞ்ச நாள்ல இருந்து பண்ணிட்டு இருக்காண்டா முட்டா பசங்களா ராணுவ கொண்டு போய் கவிழ்த்துருக்கான் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ராணுவ வீரரை கல்லாண அரிச்சு கொண்டான் பாகிஸ்தான் தீவிரவாத கும்பல் வந்து காஷ்மீரில் அமைதியுமே வச்சிருந்தா இன்னைக்கு காஷ்மீர் அமைதியாக இருக்கு இதை நினைச்சு பெரும பண்ண ஒவ்வொரு குடிமகனும் நம்ம நாட்டுக்கு முக்கியம் நம்ம வணங்கக்கூடிய நம்ம போட்டக்கூடிய ராணுவத்தை கேவலமா பேசினா நம்ம யாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது தமிழக மக்களே உங்கள் பிரதிநிதிகள் போய் பாருங்க நீங்க ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அமிச்ச இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் திராவிட அடிமைகள் திராவிட கூட்டம் இன்னைக்கு இந்த ராணுவத்தை கொச்சைப்படுத்துது பதில் இந்த மக்கள்கிட்டே விட்டுறேன் நன்றி வணக்கம் நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும்